ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் என் அன்பு குழந்தையே என் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் நானே உன்னை தேடி வந்து தருகிறேன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ அனுபவிக்கப் போகிறாய் உன்னை சீர்திருத்தவே நான் வருகிறேன் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கப் போகிறேன் வாழ்க்கையில் நம்மை சுற்றி அதிகமான மனிதர்கள் இருப்பார்கள் ஆனால் யார் எப்படிப்பட்ட மனிதன் நமக்கு நல்லது நினைப்பவர் யார் என்று அறிவது கடினம் அறியாத நேரத்தில் உனக்கான நல்வாழ்வுக்காக பிரார்த்தனை செய்யும் உள்ளம் இருந்தால் அதை விட பாக்கியமுடைய மனிதராய் நீ இருப்பாய் அப்படி நீ அவர்களை கண்டுபிடித்து விட்டால் அவர்களுக்கும் அவர்களை சேர்ந்தோர்க்கும் நிறைவான வாழ்க்கை அமைய தினமும் பிரார்த்தனை செய் உன்னை நேர்கோட்டில் நிற்கவைப்பது ஒருவருக்கு நீ செய்யும் நினைக்கும் நல்வினைதான் உன் வாழ்க்கை என்றும் தடம் மாறாது காரணம் அதில் ஆன்மாவாக நீ பயணம் செய்கிறாய் அந்த பயணத்தை உனக்கு தர ஓட்டுநராக உன் சாயைவாய் இருக்கிறேன் நீ என்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டாய் உன் மனதில் இருக்கும் பயத்தை தேவையற்ற தூக்கி ஏறி வாழ்க்கை என்னும் அறையில் நீ நுழைய படிக்கட்டுகள் சவாலான பகுதியாய்தான் இருக்கும் நீ ஏறுகிறாய் சிறிது காலத்தில் நீ உள்ளே சென்று விடுவாய் அதனால் எதற்கும் கலங்காதே உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் தந்தை சாய்தேவா துவாரகமாயி தாயுமாகிய நான் உன்னை விட்டு ஒருபோதும் மாட்டேன் உன்னில் எப்போதும் நான் இருப்பேன் உனக்காக அழுவதற்காகவே நான் இருக்கும்போது நீ எதற்காக அழுகிறாய் மகளே உனக்கு நன்மைகளை வாடிக்கையாகவே நான் செய்து தரும்போதோ துன்பத்தை நினைத்து நீ புலம்புவது வேடிக்கையாக அல்லவா தெரிகிறது இமைப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் நீ பெரு துன்பத்தில் சிக்கிக் கொண்டாய் இனி ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன் எனவே இன்று முதல் உனக்கு சோதனை விளக்கம் என்பதை உணர்ந்து ஆறுதல் கோள் இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும் நான் இனி தரும் ஆசீர்வாதங்களை எண்ணிப்பார் உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும் மக்களும் உறவுகளும் அதிகமாவார்கள் உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகும் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் தோட்டது எல்லாம் துளங்கும் ஏனெனில் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகிறவர் உன் தந்தையாகிய இந்த சாய் அல்லவா அவரால் உன்னை மறந்திருக்க முடியுமா அல்லது மறந்துவிடதான் முடியுமா நீ நினைத்ததை நடத்தி கொடுக்க போகிறேன் யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகிறது அதற்கு நீ தயாராக இரு அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்கு நான் வந்து கொண்டிருக்கிறேன் என் வருகைக்காக காத்து கொண்டிரு உன்னை என் வசம் வழிப்படுத்தியது இந்த ஒரு ஜென்மத்தில் மட்டுமல்ல ஏழேழு ஜென்மமாய் நான் உன்னுடன் உன் வாழ்க்கையில் பயணிக்கிறேன் என் குழந்தைகள் சொல்லித்தான் அவர்கள் பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்கும் உன் சாயப்பாக்கு தெரியும் என் என்று நினைக்கிறாயா உன் சாயப்பா நான் அகண்டமாக இந்த உலகம் முழுவதும் இருக்கையில் எல்லா விஷயங்களையும் நான் அறிவேன் உன் வாழ்க்கையில் கோபத்தை தூக்கியேறு பொறுமையை கடைபிடி யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் வாக்குவாதம் செய்யாமல் நீ அமைதியாக இரு மற்றவற்றை நான் பார்த்துக்கொள்கிறேன் உனக்கான காலம் வந்துவிட்டது நீ நிச்சயம் வெற்றி பெற்று நிம்மதியுடன் வாழ்வாய் உன்னுடைய நிழலாக நான் இருப்பேன் உன்னுடைய அசிவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் நான் உன் பிரச்சனை என்ன உன்னுடையது என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும் ஓர் உத்வேகத்துடன் உன் புத்தியும் மனமும் சேர்ந்து உன்னை சுற்றியுள்ள துயரங்களை தயர்க்க செயல்பட்டால் அதற்கு பெயர்தான் தைரியம் அதை மனதில் கொண்டு உன்னை தைரியம் உள்ள ஆத்மாவாக எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ள கற்றுக்கொள் அதற்காக தைரியத்துடன் உன்னுள்ளிருக்கும் கோபம் விரக்தி ஏமாற்றம் மற்றும் உன் மனம் காட்டும் தீய எண்ணங்கள் வழியில் செல்ல நினைக்க கூடாது அது உனக்கு நல்லதல்ல நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது தேவையில்லாமல் தேவையற்ற கோணல் சிந்தனைகளை நினைத்து அசை போடுகின்றாய் முதலில் அந்த மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்து விடு அது உனக்கு நிச்சயம் ஆறுதலாக இருக்கும் அதுதான் உனக்கு நல்லதும் கூட அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய் அதுவரை சற்று பொறுமையாக இரு இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் பல ஏமாற்றங்களால் மனம் வருந்துகிறாய் வருந்தாதே எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும் உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை உன்னை சீரும் சிறப்புமாய் நற்பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதுதான் என் கடமை என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசியும் பெற்ற என்னுடைய செல்ல பிள்ளை நீ கடவுளே இல்லை என்று வாதாடியவன் எவனும் எனக்கு மரணமே இல்லை என்று வாதாட முடியவில்லையே மரணம் என்று உணரப்படும் போதுதான் நாம் பலருக்கும் பக்குவம் வருகிறது உனக்கு துன்பம் நேரும் பொழுது எல்லாம் நான் என்றும் உன் கூடவே இருப்பேன் அப்பா இருக்கும்போது போது எதற்காகவும் கவலைப்படாதே உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும் நேர்மையாகவும் உள்ளம் பூர்வமாகவும் உன் லட்சியத்தை அடைய செயல்படும் நீ எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் துவண்டு போகாதே எதிர்த்து நம்பிக்கையோடு போராடு ஆசை இன்பம் துன்பம் துயரம் இதற்கு முடிவு இல்லை இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ விரும்பும் லட்சியத்தை அடைய முடியும் அனைத்தையும் சகித்துக்கொண்டு நடந்து கடந்து வா கவலை எதற்காக எதற்காக இந்த பயம் நான் இருக்கிறேன் கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவது அதன் பிடியிலிருந்து யாரும் தப்புவதில்லை இதை நீ தெரிந்தும் உணராமல் இருக்கிறாய் மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிப்போய் ஆறுதல் சொல்வாய் இப்போது உனக்கு கஷ்டம் வந்ததும் ஆற்றாமல் ஏதோ நினைத்துக்கொண்டு வாழ்வில் பிடிப்பில்லாமல் இருக்கிறாய் பிறந்தது முதல் தொல்லைகளுடனும் கஷ்டங்களுடனும் வாழ்கிறேனே என்னை மீட்க யாருமில்லையே என்று புலம்புகிறாய் உன் மனம் தவிப்பதை என்னால் உணர முடிகிறது வருத்தப்படாதே பொறுமையை கடைப்பிடி கவலையை விட்டொழி அமைதியாக இரு உனது துக்க நாட்கள் முடிந்து போய்விட்டது நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய் உனது வேண்டுதல் கேட்கப்பட்டது அது நிறைவேறியே தீரும் என் வார்த்தைகளை நீ நம்பு இன்றுடன் உன் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நாளை முதல் ஆனந்த வாழ்வை நீ எதிர்கொள்ளப் போகிறாய் கோபம் பேராசை காமம் தவறான எண்ணம் அகங்காரம் பொறாமை என்கிற இந்த ஆறு எதிரிகளிடமும் நீங்கள் மிகவும் சக்கரதையாக இருக்க வேண்டும் பேரானந்தத்தை நீங்கள் அடைய இந்த ஆறு எதிரிகளிடமும் போராடுங்கள் நிச்சயமாக நான் அதற்கு உங்களுக்கு உதவுகிறேன் பாபாவின் உருவம் ஒரு அற்புதம் கால் மேல் கால் போட்டு அமர்ந்த நிலையில் காட்சி தரும் பாபாவின் உருவ அமைப்பு மிகவும் மாற்றல் வாய்ந்ததாக அவரது பக்தர்களால் பூஜிக்கப்படுகிறது அவர் தமது வலது காலை இடது முழங்கால் மீது போட்டு தனது இடது கையினை வலது கால் பாதத்தின் மீது விட்டுள்ளார் பாபாவின் இடது கை ஆள்காட்டி விரலுக்கும் நடுவிரலுக்கும் நடுவே உள்ள வலது கால் பெருவிரலை இரண்டு மரக்கிளைக்கு நடுவே சூரியனை பார்ப்பது போல தரிசித்து பாபாவின் மொழியை பெறலாம் மேலும் பாபாவின் பாதங்களை நமது கண்ணீரால் கழுவதாக மனதளவி நினைத்தால் இதயம் தூய்மையடையும் என்றும் அன்பை சந்தனமாக பூச சொல்லியும் நமது சம்பிக்கையை பாபாவின் மேலடையாகவும் கருத சொல்கிறார் நமது சிரசை பாபாவின் பாதத்தில் வைத்து வணங்கிய பின்னர் நமது பக்தியை சாமரமாக கொண்டு வீசி பாபாவின் வெப்பத்தை தணிக்க வேண்டும் அதுவே பாபாவின் சிறந்த வழிபாடு யாருடைய கண்களில் கண்ணீர் துளிகள் கசிந்து உருகி ஓடுகின்றனவோ அவர்கள் ஆத்மாத்தமாக வேண்டுகிறார்கள் மற்றவர்கள் அந்த அவசியத்தில் இல்லை என்பதால் மேம்போக்காக வேண்டுகிறார்கள் எந்த வெள்ளம் புரண்டு வருகிறதோ அந்த வெள்ளம் வழிகளை உண்டாக்குகிறது எங்கே நீர்வரத்து இல்லையோ அங்க வழிகள் உண்டாவதில்லை இதுதான் கண்ணீருடன் வேண்டுகிற வேண்டுதலுக்கும் கடமைக்காக வேண்டுகிற வேண்டுதலுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்னிடமிருந்து பற்றிக்கொண்டாயே என கேட்டு அழாதே நீ என்னை பற்றிக்கொண்டு என்னிடம் இருக்கிறாயே நான் என்ன பெயர் பெற்றவன் என எண்ணி அழு என்னை போற்று என்னை வணங்குவதற்காக பூஜை புனஸ்காரங்கள் செய்வதையும் பிறர் பாராட்ட நடந்து கொள்வதையும் தவிர்த்து விடு நான் இதை விரும்புவதில்லை வெளிப்படையான ஆடம்பர வழிபாட்டுக்கு நான் முக்கியத்துவம் தருவதில்லை காரணம் அதை செய்வதற்கான பலனை உடனே அடைந்துவிட முடியும் அதற்கு மேல் பலனை எதிர்பார்க்க முடியாது அல்லவா ஆத்மாத்தமாக இதயத்திற்குள் என்னை குடியேற்றி அங்கே என்னை வழிபடு அப்போது உன் மனதும் செயலும் யாருக்கும் தெரியாது அனைத்தும் ரகசியமாக இருப்பதால் நானும் எல்லா விஷயங்களையும் ரகசியமாகவே செய்து வருகிறேன் நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்கிறோம் எதற்காக செய்கிறோம் என்று செய்வதை தெளிவுடன் செய்வதே சிறந்தது தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திரித்துக்கொள்வதற்கான கொள்வதற்கான தான் வெற்றிக்கான வழி மனதை அமைதியாக்கு கண்ணை மூடி உன் வாழ்க்கையை நினைத்துப்பார் இங்கு யாருக்கும் யாரும் யாதும் நிரந்தரமில்லை இல்லை ஒரு நாள் எல்லாமே வெற்றிடம்தான் அப்படி இருக்கையில் ஏன் நீ இதற்கு போய் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்கிறாய் என் நேரமும் அது கிடைக்கவில்லையே இது நடக்கவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய் உனக்கு எது வேண்டுமோ எந்த லட்சியத்தை அடைய நினைக்கிறாயோ அதை மனதில் கொண்டு செயல்படு ஒரு நாள் கண்டிப்பாக அது உன்னை வந்து சேரும் அதுவரை எதற்கும் மனதில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காதே இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாள் உனது எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய் நிச்சயம் நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவேறும் அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை நீ உன்னுடைய ஆற்றலையும் திறமையும் வளர்த்து கொண்டால் இந்த உலகம் நிச்சயம் உன்னை தேடி வரும் எப்பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும் நீ யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை அப்படி இருக்கையில் உனக்குள் எந்த தீங்குகளும் நான் நேரவிட மாட்டேன் கவலைப்படாதே கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது இழந்தவை அனைத்தும் வந்தடையும் விரும்பிய வாழ்க்கை அமையும் பொருளாதாரம் மேம்படும் தொற்று நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது நல்லது மட்டுமே நடக்கும் உன்னை நான் என் வசம் வழிபடுத்தியது இந்த ஒரு ஜென்மத்தில் மட்டுமல்ல ஏழேழு ஜென்மமாய் நான் உன்னுடன் வாழ்க்கையில் பயணிக்கிறேன் என் குழந்தைகள் சொல்லிதான் அவர்கள் பிரச்சனைகளும் துன்பங்களும் உன் தெரியும் என்று நீ நினைக்காதே உன் அப்பா நான் அகண்டமாக இந்த உலகம் முழுவதும் இருக்கையில் எல்லா விஷயங்களையும் நானே அறிவேன் உன் வாழ்க்கையில் கோபத்தை தூக்கி ஏறி பொறுமையை கடைபிடி உன்னுடைய நிழலாக நான் இருப்பேன் உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் நான் உன் பிரச்சனை என்ன உன்னுடையது என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும் என் பெயரை எப்போதும் சொல்கிறவர்கள் என்னையே அனைத்திற்குமாக நம்புகிறேன் என்று சொல்கிறவர் என் வார்த்தையின் மீது முழு நம்பிக்கையை வைத்து காத்திருப்பார்கள் இந்த உலகமும் அதனுடைய ஆசை வலைகளால் உண்டான அனைத்தும் அழிந்துவிடும் ஆனால் என்னை நம்புகிறவர்களின் நம்பிக்கை ஒரு நாளும் அழிந்து விடாது வாழ்க்கையை சார்ந்து நீங்கள் கவலைப்படுகிற எல்லா விஷயங்களும் அழிந்துவிடும் என்னையே எப்போதும் பற்றிக்கொண்டிருப்பவருடைய கொண்டிருப்பவருடைய குறிக்கோளை நான் அளிப்பதே இல்லை என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு அதுவும் முழுவதுமாக ஆசீர்வதிக்கப்படுவாய் அன்றைக்கு உன் கண்கள் கலங்கும் அப்பா நான் வேண்டியதெல்லாம் தந்துவிட்டாயே விட்டாயே என்ற ஆனந்தத்தில் நீ உன்னை பற்றி தெரிந்து கொள்ள கேள்விக்கு பதிலை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய் உன்னோடு நான் இருப்பதை மறந்துவிட்டாய் நான் இருக்கிறேன் உனக்கான பதிலை நான் கூறுவதற்கு காலத்தின் கட்டாயம் நான் உனது தந்தையாக நல்ல குருவாக உனக்கு கிடைத்தது ஓர் அதிசயம் அது போல நீ எனது குழந்தையாக நல்ல பக்தனாக கிடைத்தது நான் செய்த பாக்கியம் உனக்காக அழகான பாதங்களை கொண்டு என்னிடத்தில் வந்திருக்கிறாய் அப்பா நான் இப்போது வளர்ந்து விட்டேன் நான் இன்னும் சிறுபிள்ளை இல்லை என்கிறாய் எனது பாதங்களை எதற்காக தாங்கள் எதற்காக நகர்த்த வேண்டும் நான் தனியாக போகக்கூடாத என்று தானே கேட்கிறாய் இத்தருணத்தில் உனது மனதில் என்ன என்ன ஆசைகள் தோன்றின சற்று பார் எனக்கு நீ எப்போதும் சிறு பிள்ளை தான் உனது அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்பவன் நான் தான் உன்னை புண்படுத்தி வருத்தப்பட செய்தவர்களை நான் பார்த்து கொள்கிறேன் என்னிடம் விட்டுவிடு நானே சர்வாதிகாரி என்று சொல்லிய பிறகு என்னை முழுவதுமாக ஏற்றுக்கொள் உனது வார்த்தைகளுக்காக அப்பா காத்து கொண்டிருக்கிறேன் இனி உனக்கான அனைத்துமே நான் செய்பவை உன் அப்பாவாக அம்மாவாக உன்னை கண்ணுக்குள் வைத்து நான் காப்பேன் ஒவ்வொரு நாளும் உன் மனதிலேலும் ஒரு அழகான ரூபமாய் உனக்கு காட்சி கொடுப்பேன் நீ தினந்தோறும் என்னை நீ கவனிப்பதற்கு முன்பு நான் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டு தினமும் வழிநடத்துவேன் தினமும் என்னை நினைத்து இருக்கையில் உன் மீது எப்படி கோபம் கொள்வேன் தற்போது நீ இருக்கும் நிலை நான் அறிவேன் உனக்குள் இருக்கும் அகங்காரம் அகந்தை இவற்றை இன்றோடு விட்டுவிடு உனது மனதிற்குள் நான் இருக்கிறேன் உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து பாதுகாப்பேன் நீ கவலைப்படாதே உனக்கு ஒரு வடிவம் கொடுத்து அதில் இருந்து வரும் வெளிச்சத்தின் ஒளியைப் போல் நீ பிரகாசமாக இருப்பதற்கு நான் உன்னை வழிநடத்தி நடத்தி அழைத்துச் செல்வேன் எப்போது என்னை நீ அழைத்தாலும் நான் வருவேன் அதனால் எல்லாம் சரியாகிவிடும் எதற்கும் அஞ்சாதே அப்பா இருக்கிறேன் கவலைப்படாமல் இரு என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன் பொறுமையாக இரு அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நாளை ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நான் காட்சி அளிப்பேன் உனக்கான நான் கொண்டு வரும் பரிசை நீ பெற்றுக்கொள் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்வேன் எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு தைரியமாக போய்கொண்டே இரு வருத்தத்தை விட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன் நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று முன்பாகவே கலைத்து விடுவேன் எதையும் பொருட்படுத்தாமல் உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்களும் மோசமான மனிதர்களும் வருவார்கள் எதை கண்டும் மஞ்சாதே தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடுவேன் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டு இந்த தருணத்தை உனக்காக பயன்படுத்தி கொண்டு உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு உனக்கான லட்சிய பாதையை நான் வழிநடத்தி காட்டிக் கொடுக்கிறேன் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும் எல்லாம் நல்லதே நடக்கும் உன் கோரிக்கைகளை நிச்சயம் நிறைவேற்றுவேன் உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது நிச்சயம் அது நிறைவேறும் உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும் முதலில் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அளித்துவிடு உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்றுதானே நீ அதிகம் வருந்துகிறாய் வருந்தாதே உன் நல் வார்த்தைகளை செவிசாய்க்காமல் வழிநடப்பவர்களுக்குத்தான் இழப்பு உனக்கில்லை உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்ற சந்தேக கொண்டு பார்க்காதே நீ உன் கடமையை செய் ஒருவேளை அவர்கள் உனக்கு தீங்கிழித்தால் அதற்கான தண்டனையை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள் கவலைகளையெல்லாம் தூக்கி ஏறி வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்தினேன் அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும் உனது துயரங்கள் வியாதிகள் கடன் சுமைகள் உன்னை விட்டு விலகும் அனைத்தும் உனது நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது மனதில் நம்பிக்கையோடு இரு நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே உன் அம்மாவாகவும் அப்பாவாகிய நான் இந்த சாய்பாபா என்றும் விரும்புகிறேன் எப்பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும் என் பரிபூரண அருள் உனக்கு முழுவதுமாக கிடைக்கும் உன் தவறு நினைத்து நீ வருந்துகிறாய் திரித்துக் கொள்ளவும் நினைக்கிறாய் உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்ம ஜென்மமாய் உன் பின்தொடர்ந்து வருகிறேன் அதை நான் நிறைவேற்றியும் தருவேன் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்கிறோம் எதற்காக செய்கிறோம் என்று செய்வதை தெளிவுடன் செய்வதே சிறந்தது தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்துக்கொள்வதற்கான பக்குவமும் தான் வெற்றிக்கான வழி மனதை அமைதியாக்கி கண்ணை மூடி உன் வாழ்க்கையை நினைத்துப்பார் இங்கு யாருக்கும் யாரும் யாதும் நிரந்தரமில்லை ஒரு நாள் எல்லாமே வெற்றிடம்தான் அப்படி இருக்கையில் ஏன் இதற்கு போய் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்கிறாய் ஏன் என் நேரமும் அது கிடைக்கவில்லையே இது நடக்கவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய் உனக்கு எது வேண்டுமோ எந்த லட்சியத்தை அடைய நினைக்கிறாயோ அதை மனதில் கொண்டு செயல்படு ஒரு கண்டிப்பாக அது உன்னை வந்து சேரும் அதுவரை எதற்கும் மனதில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காதே இருப்பதைக் கொண்டு சந்தோஷமாக வாழ் உனது எண்ணங்களை ஒரு நிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய் நிச்சயம் நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவேறும் அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை நீ உன்னுடைய ஆற்றலையும் திறமையையும் வளர்த்து கொண்டால் இந்த உலகம் நிச்சயம் உன்னை தேடி வரும் எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்குத் துணை நிற்கும் உயிரினங்கள் அனைத்தையும் நேசி யாருடனும் சண்டை செய்யாதே பதிலடி கொடுக்காதே யாரையும் இழிவாக பேசாதே உன்னை பற்றி யாராவது பேசினால் சற்றும் கலங்காது சென்றுவிடு அவனுடைய சொற்கள் உன் உடலை துளைத்துவிட முடியாது பிறருடைய செயல்கள் அவர்களையே பாதிக்கும் உன்னை அல்ல உன்னுடைய செயல்கள் மட்டுமே உன்னை பாதிக்கும் எண்ணங்களை ஒழுங்குபடுத்தி வா செயல்கள் ஒழுங்காகும் எதற்காகவும் இந்த நிலையிலும் நடிக்காதே உன்னால் ஒரு துரும்புக்கும் துரோகம் நேரிடக்கூடாது எதற்கும் கவலை கொள்ளாதே மானுட மேன்மைக்கான உன் கடமையிலிருந்து அணு அளவும் விழுகாதே உன்னை மிகவும் பிடிக்கும் தயவு செய்து என்னிடம் விடாதே இவ்வுலக வாழ்வில் எல்லோருக்கும் வினைகளுக்கு ஏற்றவாறு நன்மையோ தீமையோ வெள்ளம் போல் அவர் அவர்களை நோக்கி பாய்கின்றன எது நேர்கிறதோ அதை பொறுத்து கொண்டு எதிர்த்து சமாளித்து நிற்க கற்றுக்கொள் அதை விட்டுவிட்டு புலம்புவதால் எந்த ஒரு நன்மையும் கிடையாது இந்த உணர்வுகளால் உன்னுடல் நிலைதான் பாதிக்கும் உன்னுடைய கவலைகளை தூர ஏறி உன்னுடைய துன்பங்கள் முடிவுக்கு வரும் வெகு தொலைவில் இல்லை உனக்கு நான் அடிக்கடி கூறுவது ஒன்றுதான் நீ உன்னுடைய வாழ்க்கையை வாள் அடுத்தவர்களைப் போல வாழ வேண்டும் என்று கனவு காணாதே இருப்பதை வைத்து மகிழ்வாக வாழ் உலகில் எல்லோருக்கும் செல்வம் பதவி அதிகாரம் எல்லாம் கிடைத்து விடாது எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்து விட்டால் இவ்வுலகமே அதிகார போட்டிகளால் சூனியமாகிவிடும் என் வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையில்தான் செல்கிறது என்று உனக்குள் சொல்லிக்கொள் அப்பொழுதுதான் இந்த துயரங்களை மனவலிமையோடு நீ எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும் வருத்தப்படாதே அழாதே தோல்விகளை கண்டு துவண்டு போகாதே துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து விடாதே உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன நல்லதே நடக்கும்